நதியில் விளையாடி கொடியில் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொலிந்த தமிழ் சங்கமே, பழந்தமிழ் தொட்டு பயணித்து பயணித்து தொல்காப்பியம் தொட்டு தொடர்ந்து ஈழாய் இசையாய் நாடகமாய் எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்ற தாயே தமிழே தலை வணங்குகின்றேன். இந்த குடும்பம் என்கின்ற தலைப்பில் சிறு சிறு கவிதைகளாக மூன்று கவிதைகள் எழுதியுள்ளேன். அதிகபட்சம் எடுக்க மாட்டேன். அதிகபட்சம் ஒன்றரை நிமிஷம் மூணு நிமிஷம் முடிச்சிடுவேன். ஏன்னா காலம் வந்து இப்போ ரொம்ப கடந்துனே இருக்குது. அதை நான் கூட ரொம்ப கொஞ்சம் விறுவிறுப்பாக போனோம். முதல்ல வந்து குடும்பம் ஒரு கதம்பம் என்கின்ற தலைப்பில் குடும்பம் ஒரு கதம்பம், கதம்பத்திற்கு நார் வேண்டும், சிறந் நான்கு வகை மலர் வேண்டும். சிறந்த குடும்பத்திற்கு நல்ல தாய் தந்தை, நலமான பெண் பிள்ளை என நால்வர் இருந்தாலே நலமான குடும்பமாகும். அந்த குடும்பம் ஒரு கதம்பமாகும். தாய் தந்தை தன் கடமையாற்ற, சேய்கள் தன் சிறப்பை கூட்ட, வாழையடி வாழையாய் வளமோடும் நலமோடும் வாழ்கின்ற குடும்பமே குடும்பம். அது கதம்பம், கதம்பம் அது குடும்பம். கதம்பமாய் வாழ்வோம், கடைசி வரை மகிழ்வோம். அடுத்து குடும்பம் ஒரு கோயில். ஆண்மானும் பெண்மானும் அருந்திய நீர் போலே புன்னலம் வந்தால் பொறுத்து கொண்டு எந்நலம் வந்தாலும் எல்லாம் மக்களுக்கே என தன்னலம் கருதாதுழைக்கும் தாயும் தந்தையுமே தான் பெற்ற செல்வத்திற்கு தகைசால் தெய்வமாவார். மழலை செல்வங்கள் மகிழ்ச்சியாயிருந்து மரம்போல் வளர்ந்து தாய்க்கும் தந்தைக்கும் தன்னிழல் தந்து பெற்றோரை காப்போரே பெருமைமிகு மக்களாவார். அதுவே குடும்பம் ஒரு கோயில். அடுத்து நல்லதொரு குடும்பம். மனைவி சொல் கேட்டு நடக்கும் மணாளன், மணாளன் சொல் கேட்டு நடக்கும் மனைவி, இருவரும் இணைந்து எதிலும் துணிந்து எதிர்ப்பை கடிந்து இன்பமாய் இழுத்தால் இல்லறச் சக்கரம் எளிமையாய் ஓடும், இனிமையாய் பாடும், இன்முகம் கூடும். வாழ்வோ தாழ்வோ, வரவோ செலவோ, உறவோ நட்போ, இரவோ பகலோ, எல்லாமே எல்லாம் சுகமே.
வாழ அறிந்து வாழ்வை புரிந்து வளமிகுந்த வார்த்தையைச் சொரிந்து வாழ்வோர் யாரும் வானகம் புகுவர். அதுவே நல்லதொரு குடும்பம், ஊரே விரும்பும் இன்பம் உளமெலாம் ததும்பும். இக்கவிதைகளின் படைப்பு திண்டிவனத்து ஆ ஜீவேந்திரதாசன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் அவரை சார்ந்த குழுவினுக்கும் மிக்க நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.